வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று காந்தியடிகள் 156வது பிறந்த தினத்தை முன்னிட்டு, பிறந்த ஆண்டை முன்னிட்டு வாலாஜாபேட்டை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வாலாஜா நகர தலைவர் பூக்கடை சி மணி அவர்களுடைய தலைமையில் சிறப்பான முறையில் பூ அலங்காரத்தில் காந்தியடிகள் பூ அலங்காரம் செய்து வாலாஜாபேட்டை காந்தி பூங்காவிலிருந்து காந்தி பூங்காவில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து அங்கிருந்து ஊர்வலமாக பஸ் நிலையத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை ஆரம்பம் முதல் முடியும் வரை வாலாஜா நகர காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பூக்கடை சி மணி அவர்கள் முன்னிருந்து இந்த விழாவை வெகு சிறப்பாக நடத்தினார். இதில் கலந்து கொண்ட மேலும் சிறப்பித்தவர்களை பற்றி பூக்கடை சி மணி அவர்கள் தற்போது பேசுவதை இந்த தொகுப்பில் காணலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை வாலாஜா நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களின் 156வது பிறந்த நாள் விழா சிறப்பான முறையில் நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்றது. வாலாஜாபேட்டை காந்தி பார்க்கில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக வாலாஜாபேட்டை பஸ் நிலையம் வரை அருகில் வந்து நிறைவுற்றது. வாலாஜாபேட்டை பஸ் நிலையத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் அவர்கள் மாலை அணிவித்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் அண்ணன் வாலாஜா அசேன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே மனித உரிமைக் கழக மாநில துணைத் தலைவர் LM Koteeswaran அவர்களும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நியாஸ் அவர்களும் கலந்து கொண்டார்கள். வாலாஜா ஒன்றிய தலைவர் VC Mottur Ganesan, நகர துணைத் தலைவர் கதிர்வேல் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் பிரிவு சாலமன் ராஜ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே வாலாஜா நகர பொருளாளர் சுந்தரராமன் அவர்களும் நகர செயலாளர் ரஜினி மற்றும் 1வது ward Kumar, K Mani, Durai, ME Mani, Sampath, Kalyanakumar, Arul, Vinayagam Sathambakkam, Alibai, Saleem, tailor Krishnan, பூக்கடை அருள், தருமன், கண்ணன், பூக்கடை ஏகாம்பரம், சபி இளைஞர் காங்கிரஸ் தலைவர், மனித உரிமை முன்னாள் மாவட்ட தலைவர் மொய்தீன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இதிலே OBC பிரிவை சேர்ந்த மாவட்ட தலைவர் மொய்தீன், OBC மாநில செயலாளர் தம்பி பத்மநாபன், OBC மாவட்ட செயலாளர் அருண், நந்தகுமார், முபாரக், விஷ்ணு, சாய், விஜய், மாணவரணி மாநில செயலாளர் தருண்குமார் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். கல்யாணகுமார், மற்றும் விசி மோட்டரிலிருந்து வருகை தந்த ஆர் சண்முகம், இந்த மகாத்மா காந்தி சிலை ஊர்வலத்திலே ராணிப்பேட்டை நகர தலைவர் உத்தமன் அவர்களும், மாவட்ட துணைத் தலைவர் சால்வை மோகன் அவர்களும், வசீகரன் அவர்களும், ராணிப்பேட்டை நகரமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே விசி மோட்டோர் ஆர் சண்முகம் BSNL அவர்களும், ஜிஜி சண்முகம் ஆசிரியர் அவர்களும், Kalpudur Munusamy, K K Gandhi, K K Balu Kalpudur, மோகன் கல்புதூர், சம்பத்து, தீபன் ராஜ் விசி மோட்டோர், சரவணன் மணிவேடு மோட்டோர் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே வாலாஜா நகர செயலாளர் ரஜினி அவர்களும், வாலாஜா நகர துணைத் தலைவர் கதிர்வேல் அவர்களும் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை சிறப்படை செய்தார்கள். இறுதியாக பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு தினத்தை கடைபிடிக்கும் வகையிலே பெருந்தலைவர் காமராஜர் படத்திற்கு மலர் தூவி 2 நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இறுதியாக மகாத்மா காந்தியுடைய புகழஞ்சலி இசை நிகழ்ச்சி புலவர் சீனி சம்பத் அவர்கள் தலைமையிலே சிறப்பாக நடைபெற்றது. முடிவிலே அனைவருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் திருக்கரங்களால், முன்னாள் மாவட்ட தலைவர் திருக்கரங்களால் அனைவருக்கும் இங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வாலாஜா நகர காங்கிரஸ் கமிட்டி நகர தலைவர் பூக்கடை மணி.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.